Welcome to Siva Arun T V. நம்ம இப்போ மேட்டுப்பாளையம் பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே கேரட் மண்டி ஒன்று இருக்குது. கேரட் மண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாக்கு வந்து தயார்படுத்திட்டு இருக்கு. அந்த சாக்கு வந்து எது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம். என்னோடய பேர் பிரகாஷ்.
சரிங்க சார்.
இந்த கன்னி வந்து ஒன்லி கேரட், கிழங்கு இதுக்கு தான் யூஸ் ஆகும். அதை விட்டால் கோதுமை, ராகி இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஓ சரி, இந்த சாக்கு வந்து எங்கே நீங்கள் வாங்கிட்டு வரீங்க சார்?
இது பூரா கவர்மெண்ட்டில் டெண்டரில் விடுவாங்க. அந்த டெண்டர்லேருந்து நம்ம ஏஜென்சிட்ட எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓ, இது கிழிஞ்ச மாதிரி வருங்களா சார் இல்லை எப்படி?
இல்லை எல்லாமே வருங்க. ஏ டு ஜெட் அப்படியே ஆவரேஜ் தான் தருவாங்க.
ஓ
சில நேரம் சிவில் சப்ளைக்கு அவங்க எடுத்துகிட்டு மீதி தருவாங்க.
ஓ இது என்ன ரேட்டுங்க சார் ஒரு சாக்கு வந்து நார்மலாக நம்ம கிட்ட வாங்கினா?
இது வந்து சாக்கு வந்து நார்மலாக கவர்மெண்ட் ஜிஎஸ்டியோட இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ஆ,
அதை மறுபடியும் நம்ம லேபர்ஸ் இவங்கெல்லாம் இந்த மாதிரி டிச்சிங் பண்ணி எடுக்கும்போது நாற்பது ரூபாய்க்கு வரும்.
இந்த சாக்கை வந்து நீங்கள் எது எதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க சார் உங்ககிட்ட வாங்கிட்டு போய்?
அதெல்லாம் ஒன்லி கேரட்டு கொண்டு போவாங்க, ஊட்டி கொண்டு போவாங்க.
ஆ
அவங்க காட்டில் ஃபஸ்ட்டு பிடிச்சி மறுபடியும் கொண்டு வந்து வாஷ் பண்ணி மறுபடியும் கே மறுபடியும் கிரேடிங் பண்ணி மறுபடியும் மண்டிக்கு கொண்டு வருவாங்க.
ஆ ஓ
சிலதெல்லாம் மெட்ராஸ்க்கு, மதுரை அப்படி அனுப்பிச்சிடுவாங்க.
ஓ
இதை விட்டால் வெளி மாநிலத்துக்கெல்லாம் போகும். கொஞ்சம் வெளி மாநிலத்தில் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அது கிரேடிங் மட்டும் வாங்குவாங்க அவங்க.
ஓ ம் ம்
மறுபடியும் இது கிரேடிங் பண்ணி தரணும். அது டெலிவரியோட அந்த ரேட்டு பேசும்.
ஓ, இப்போ நம்மக்கிட்ட ஹோல்சேலில் வாங்கிக்கலாமா சார்?
ஹோல்சேலில் தான் தருவாங்க.
ஓ
டெய்லி எங்களுக்கு ரெகுலராக ஆர்டர் இருக்கும்.
ஆ ஓ சுமாராக நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ சாக்குகள் வந்து ஒரு நாளைக்கு விற்பனை ஆகும் சார்?
அதுக்கு தான் ஒரு நாளைக்கு மினிமம் நம்மளதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகும்.
ம்
ஒரு நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் இல்லாமல் இருக்கும்.
ஓ,
ஒரு நாளைக்கு அது அது அடுத்தோட எஃபெக்ட் அடுத்த நாள் சேர்ந்து வரும்.
இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட மிஷின் இருக்குங்களா சார்? அது அந்த மிஷின் என்ன சார்?
ஆமாம், என்ன பண்ணுறாங்க அது வந்து நியூ யங் நியூ யங் அது மிஷின் வந்து கல்கத்தாவில் தயார்.
எந்த என்ன மிஷின் சார் அது? ஓ ஓ அது எதுக்கு பயன்படுதுங்க? எதுக்கு பயன்படுதுங்க சார் அந்த மிஷின்?
அது இந்த சாக்கு பை எல்லாமே டிச்சிங்க்கு யூஸ் ஆகும்.
ஓ, அது நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கிறீங்க.
ஸ்டிச் பண்ணிக்குவாங்க, இவங்க பண்ணுவாங்க.
இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் சார், அதாவது வெயிட் வந்து எவ்வளோ தாங்குங்க?
வெயிட் வந்து எண்பது கிலோ வரைக்கும் மினிமம் பிடிக்கும்.
ஓ ஆ
ஒரு பேக் எண்பது கிலோ பிடிக்கும். கிழங்கு பிடிச்சா நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ பிடிக்கும்.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ வரைக்கும் பிடிக்கும்.
நாற்பத்தஞ்சு கிலோ தான் மினிமம் பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
அது எக்ஸஸ் அதை பொறுத்து தான்.
ஓ
கிழங்கு வந்து லூஸாக இருந்ததுன்னா கம்மியாக பிடிக்கும்.
ஆ
கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் நாற்பத்தெட்டு கிலோ பிடிக்கும்.
ஓ இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் பகுதியில் சாக்கு விற்பனை வந்து அமோகமாக இருக்குல்ல சார்?
இப்படி சொன்னால் ஒரு மீடியமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஒரு மூணு நாலு கடைக்கு தான் ஃபிகராக போகும். மற்றதெல்லாம் அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணி அவங்கவுங்களே சேல்ஸ்.
ஓ ஓ ஆ ஆ
செகண்ட்ஸ் வாங்குவாங்க. சில லேபர்ஸ் எல்லாம் வச்சு செய்வாங்க. அந்த லேபர்ஸை மிஷின் ஓட்டுவாங்க.
ஆ ஆ
அவங்க வந்து செகண்ட்ஸ் வாங்குவாங்க. அதவே அவங்க டிச்சிங் பண்ணி போடுவாங்க.
ஆ ஓ ஓ
அது ரேட்டு கம்மியாகும், இன்னும் கம்மியாகும். முப்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்கும். முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தாண்டாது.
ஓ ஓ அரிசி சாக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்களா சார்?
அதிகபட்சம். இது எங்கிட்ட வந்து இந்த ஒன் குவாலிட்டி மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஒயிட் சாக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லைங்களா?
பிளாஸ்டிக் பேக் எல்லாம் நாங்கள் சேல்ஸ் இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம்.
அது இல்லை. ஓஹோ, இது மட்டும்தான் உங்ககிட்ட. ஓ, இது வந்து எப்படி சார் அந்த அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க?
பிளாஸ்டிக் சாக்கு வந்து ஒன் யூஸ் தான்.
ஆ
அதிகபட்சமாக இன்றைக்கி பிடிக்கிறா நாளைக்கு அதோட கதை முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஓ
இது வந்து சாக்கு வந்து அப்படி இல்லை, மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ண போகிறது தண்ணி படாமல் வச்சுட்டா போதும்.
ஆ. ஓ.
தண்ணி படும், மறுபடியும் அதை ரீஒர்க் பண்ணலாம்.
ஆ. ஓ. ஆரம்ப கட்டத்துலலாம் கிராமப்புறங்களில் சாக்கு பைன்னு சொல்லிட்டு விற்பனைக்கு சேல்ஸுக்கு வருவாங்க, வாங்குவாங்க.
சேல்ஸுக்கு வருவோம், வாங்குவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை.
ஆ. ஆ. அது யாருமே.
கிராமப்புறமெல்லாம் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வந்து பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க.
ஆ. ஆ.
யூரியா வர்றதெல்லாம் பிளாஸ்டிக், சர்க்கரை வர்றது இப்போ தான் மாற்றிருக்காங்க, கவர்மெண்ட் மாற்றிருக்காங்க.
ஆ. ஓ.
ஸ்டோரில் மட்டும்தான் மாற்றிருக்காங்க, இன்னும் ப்ரைவேட்டில் மாறல.
ஆ. ஆ.
அது டுவெண்ட்டி சிக்ஸில் தான் ஆக்சுவலாக மாற்றுறாங்க.
ஆ. ஆ.
டுவெண்ட்டி சிக்ஸில் லைனுக்கு வரும் சர்க்கரை பேக்கு.
ம். ம்.
நூறு கிலோ பேக்குன்னு ஐம்பது கிலோக்கு வந்துருக்கு.
ஆ.
இப்போ வந்து அது வந்ததுனா தான் மட்டும்தான் வெளியே.
ஆ.
இப்போவே ஆக்சுவலாக ஒரு அறுபது பர்சன்ட் மறுபடியும் சாக்கு தான் வருது.
ஓ.
இப்போ கோதுமை வீட்டு வந்துட்டு இருந்த பேக்கெல்லாம் வட மாநிலத்தில் பேக்கு பூராமே கவர்மெண்ட்டு கோதுமையில் விட்டாங்க, சிவில் சப்ளை.
ஆ. சரிங்க சார். ம்.
அப்புறம் அவங்க எல்லாம் நிறுத்திட்டாங்க.
ம்.
நிறுத்தி பழையபடி எஃப்சின்னு சொல்லுவோம், அது அது போடுறாங்க.
ம். ஓ.
ப்ரைவேட்டு இதில் வந்து மட்டும்தான் அவங்க வந்து செகண்ட்ஸ் பேக் வாங்கி பிடிப்பாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டு தான், கவர்மெண்ட்லேயே ஃபஸ்ட்டு தான் போடுறாங்க.
ஓ.
அதெல்லாம் வந்துமே உங்களுக்கு இருபத்தோரு ரூபா வருமே.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து எப்படிங்க, மக்கள் வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது விற்பனைக்கு கொடுக்கலாமா சார்? வீட்டில் இருக்கிற சாக்குகளும்
அது வந்து அதுக்குன்னே ஒரு சிலர் இருப்பாங்க, வாங்குவாங்க.
நீங்கள் அதை வாங்குறதில்ல,
நம்மளுக்கு அது எங்களுக்கு இந்த ஒரு நாளைக்கெல்லாம் வராது.
வராதுங்க. ஓ.
ஒரு நாளைக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் எட்டாயிரம் பேக் மேலே இந்த மாதிரி யூஸ் ஆகும் மிஷினுக்கு மட்டும்.
ஓ.
அது போக நாங்கள் எங்களுக்கு கீழே ஹோல்சேலில் குடோன் இருக்குது, அதுக்கும் போயிடும்.
ஓ. ஓ.
இங்கே ஒரு மூணு நாலு பேர் தான் ஃபிகராக பிஸ்னஸ் ஸ்டாக் வச்சு.
ஆ. ஓ.
மற்றபடி எல்லாம் தொழில் வந்து கொஞ்சம் தேய்மானம் தான், இல்லைன்னா சொல்ல.
ஆ.
ஆனால் வந்து அது ஒரு குறிப்பிட்ட ஃபிகராக தான் இருக்கும். ஒரு போட்டி நிறையா இருக்குது.
ம்.
தக்காளி விற்கிற மாதிரி தான், இது ஒரு சீசன் மாதிரி தான். அந்த டைம் வாங்குவாங்க, அந்த டைம் சேல்ஸ் பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
அப்புறம் விலையிலனா எச்ச கம்மியாக விற்று நஷ்டத்தை ஈடு கட்டுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் இருக்கும் பிஸ்னஸ்.
ம்.
கிரேடு வந்து ஒரே கிரேடு தான் வரும்.
ஆ.
இதில் ஐம்பது கேஜியில் ஒரே கிரேடு தான் வரும்.
ஆ. ஆ. ஆ.
இதுக்கு அடுத்த கிரேடெல்லாம் குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுலாம் வரும்.
குவாலிட்டி வைஸ் எப்படிங்க? ஆ.
அது செகண்டு தேர்டெல்லாம் வந்து எங்கள் மிஷினில் நாங்கள் ஓட்ட மாட்டோம், எங்களுக்கு ஆர்டர் தான்.
ஆ. ஆ. ஓ.
அதனால் நாங்கள் போய் அதெல்லாம் வாங்கவும் மாட்டோம், செகண்ட்ஸ் பக்கம் போக மாட்டோம்.
ஓ.
இங்கே இருக்கிற பதினஞ்சு லேபர்ஸ் இருப்பாங்க, இவங்கெல்லாம் செகண்ட்ஸ் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது, பண்ண முடியாது எங்களுக்கு.
ஆ. ஆ. ஓ. முடியாது. அதான்.
அதனால் நாங்கள் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டோம்.
ஓ.
என் பேர் டி செல்வராஜ்.
என்ன வேலை செய்கிறீங்க? எத்தனை ஆண்டுகளா பண்ணிட்டு
நாங்கள் சாக்கடையில் சாக்கு தைக்கல் தொழிலாளி. நாங்கள் சாக்கு டேமேஜுகளை தைச்சி நல்லா பண்ணி கொடுப்போங்க.
இருக்கீங்க?
பேட்ச் ஒர்க் மட்டும் எல்லா ஒர்க்கும் செய்வோங்க.
ஆ, என்னென்ன ஒர்க் செய்வீங்க?
எல்லா ஒர்க்கும் சாக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே செஞ்சு கொடுப்போம்.
இல்லைங்க, இப்போ ஒரு சாக்கு வந்து வருது, அது வந்து என்னென்ன ஸ்டெப்பில் வந்து கடைசியாக ஃபினிஷிங் ஆகுது?
ஆ அது வந்துச்சுனாக்கா முதல்ல பிரிக்கணும், ரெண்டாவது கட் பண்ணணும், மறுபடியும் மிஷினுக்கு போகும். மிஷினில் டிச் ஆகி வந்துச்சுனாக்கா மறுபடியும் நாங்கள் அதைய செக்கிங் பண்ணுவோம். செக்கிங்கில் டேமேஜ் வந்துச்சுனாக்கா நாங்கள் டிச் பண்ணி அப்புறம் சேல்ஸுக்கு வைப்போம்.
மிஷினில் கரெக்ட் பண்ண முடியாது, கையில் தான்.
ஆஹா, நாங்கள் கையில் தான் டிச்சிங் பண்ணணும். நாங்கள் இங்கே பத்து வருஷமாக இருக்கோங்க. எண்பது தொண்ணூறும் போடலாங்க. ரெண்டு மூணு ரகமாக இருக்குது சாக்கை பொறுத்து. சில சாக்குகள் வந்துக்கிட்டு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ பிடிப்பாங்க. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சாக்கு பொருள் வந்துக்கிட்டு தற்காலிகளுக்கு கோஸ், கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி எல்லாத்துக்குமே பயன்படும். அது போக வேறு தானியங்களுக்கு வேணும்னாலும் செஞ்சு கொடுப்போம். சோளம் இதுக்கெல்லாம் பயன்படுங்க. அவங்க எது கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். தற்காரி, வெஜிடபிள்ஸ், கோஸ், முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சம்மந்தப்பட்டது தானுங்க.
இது எல்லாம் சேர்ந்தது தற்
மேல் மார்க்கெட்டும் பாங்க. இப்போ இங்கே வந்து முதல்ல வந்து கீழே இருந்துச்சு, இப்போ மேலே இங்கே இடம். மேட்டுப்பாளையம் வந்து மேல் மார்க்கெட்டு, தற்காரி மார்க்கெட்டுக்கு போகிறோன்னாக்கா தீந்துச்சு வந்துடலாம். ம் இங்கே இருக்குங்க பத்து எழுபது எண்பது கடைக்கு பக்கம் இருக்குங்க. ம் எல்லா கமிஷன் மண்டிங்க.
ம் அதாவது விவசாயம்
விவசாயிகிட்டேருந்து இங்கே கேரட்டு, பீன்ஸு எல்லாம் ஒவ்வொரு கடைகளுக்கு கொண்டு அவங்கவுங்க பார்ட்டிகளுக்கு வந்து இறக்குவாங்க. அவங்க விற்பனை பண்ணுவாங்க. இங்கேருந்து பல ஊர்களுக்கு சேல்ஸ் ஆகும். இல்லை, இங்கேயே எல்லாம் லோடிங் பண்ணி அவங்க வெளியே போயிடுவாங்க. இங்கே தேவைப்படுறத அவங்க வாங்கினாங்கனாக்கா அவங்களுக்கு ஆகிறத இங்கே லோடிங் பண்ணிவிட்டு மற்றதை வெளியில் போய் லோடிங் பண்ணிக்குவாங்க.
எங்கெல்லாம் போகுதுங்க?
இங்கே தான் நீங்கள் வெளியூரெல்லாம் போகுது. திருச்சி, மெட்ராஸு, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, கரூர், எல்லா ஊர்களும் பல ஊர்களுக்கு போகுதுங்க.
இப்போ நம்ம சாக்கு தயார் பண்ணுறது இந்த மண்டிக்கு மட்டும்தானா இல்லை வெளியிலையும் கொடுக்குறீங்களா?
நாங்கள் எங்கள் கடையில் மட்டும்தான் செய்கிறோம். மற்ற கடைகள்லையும் செய்வாங்க. ம் தொண்ணூற்றொம்பது அறுபத்தஞ்சு தொண்ணூத்தாறு எண்பத்தாறு எழுபத்தெட்டு.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ம் thanks.
இது வந்து புதிய காய்கறி மார்க்கெட் தான். பிரகாஷ் சாக்கடைன்னு சொன்னாலும் தருவாங்க. என் பேர் Prakash.
சரிங்க. உங்களுடைய contact number sir?
Nine double four two five three two four six nine.
நன்றி சார்.
Thank you.
சாக்கு வந்து எப்படி பண்ணுறாங்க, அதை எப்படி கொண்டு வந்து அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.